கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இந்த JasJemi channel மூலயமாக உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு இன்றைக்கு நம்ம ஜெபிக்கிறதான காரியம், கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிப்பது எப்படி, கடன் பார பிரச்சனையிலேருந்து விடுதலை ஆவது எப்படிங்கிறதான காரியத்தில் மாத்திரம் நம்ம ஜெபிக்க போகிறோம். ஏன்னா கடன்கிறது எல்லாருடைய நிறைய பேருடைய வாழ்க்கையில் மனிதனை அடிமைப்படுத்தி வைக்கிறதான ஒரு பகுதி தான் கடன். ஏன்னா கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை. அதனால் வேதம் அப்படி தான் சொல்லுது. அதனால் நம்ம கடன் வாங்கிட்டோம் அப்படின்னாலே அது நம்ம அது அடிமையாயிரும். ஏன்னா நம்மளுடைய தவறுனால, புத்தினமாக செய்யக்கூடிய காரியத்தினால நம்ம என்ன நினை நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்காகவே நம்ம கடன் வாங்கி நம்ம அதை அதை நம்மளுடைய சுய புத்தினால் நம்ம அதை நிறைவேற்றி கொள்கிறோம். அதனால் கடன் பிரச்சனை வருது. ரெண்டாவது, அடுத்ததாக பொருளாசை மூலமாக, அந்த ஆசை இச்சைகள் மூலியமாக என்ன செய்ய, எல்லா பொருட்களை பார்க்குற பொருட்கள்லாம் வாங்கி அதில் நம்ம கடன் வாங்கிக்கிறோம். அதுபோல் இச்சையின் ஆவிகள், கண்கள்னால் இச்சை ஆவிகள்னால் நம்ம கடன் வாங்கி சில நேரத்தில் வீணாக்கிறோம், பணத்தையோ பணத்தை வீணாக்கிறோம். அதனால தான் இந்த கடன் பார பிரச்சனைகள் வருது. சில நேரங்கள் குடும்ப சூழ்நிலைகள், பிஸ்னஸ் மூலியமாக கடன் பார பிரச்சனைகள் வருது. இது நான் இதிலிருந்து என்ன செய்கிறோன்னா, கடன் நமக்கு சரியான வருமானம் வராதனால நம்ம என்ன செய்கிறோம், ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை வாங்குகிறோம், இன்னொரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை வாங்குகிறோம். இப்படியாக நம்ம கடனை திரும்ப திரும்ப வாங்கி ஒரு ஸ்டெப்புக்கு மேலே நம்மளால் என் எழுந்திருக்கக்கூடாத அளவுக்கு அது கடன் பிரச்சனை நமக்கு ரொம்ப அதிகமாக வந்துடுது. அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம நம்ம அதிலேருந்து அதிலேருந்து எப் அந்த கடன் பிரச்சனையிலேருந்து எப்படியாவது விடுதலை ஆகணுங்கிறதுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தவிர நமக்கு வேறு ஆளே கிடையாது. ஏன்னா இந்த தேவன் எப்பேற்பட்ட இடத்துலேருந்தும் அதிலேருந்து தூக்கி எடுக்கிற தேவன். அதனால் எந்த இடத்துலேருந்தும் நம்மளை தூக்கி எடுக்கிற தேவன் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினால அவருடைய வல்லமையினால் நிச்சயமாக உண்டு. அந்த விசுவாசத்தோடு தான் நம்ம இப்போ ஜெபிக்க போகிறோம். இந்த கடன் பார பிரச்சனையினால என்ன மன அழுத்தம் ஆயிடுது, நோய்கள் உண்டாக்கிறது. இந்த கடன் பார பிரச்சனை நம்ம ஒரு ஆளுக்காக இல்லை, குடும்பத்துக்கே ஆளுகை செய்யும். அது குடும்பத்துக்கே ஆளுகை செய்கிற மாத்திரமில்லை, அது ஒரு நாள் சில நாள்லாம் சில நேரங்களில் தற்கொலை கூட பண்ணிடலாமா, செத்து போயிடலாமாங்கிறதான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுரும். ஏன்னா அது ரொம்ப காயங்களாகும், அது ரொம்ப க இருதய காயங்களை உண்டாக்குறதான பிரச்சனை தான் இந்த கடன் பார பிரச்சனை. ஒருத்தர் காலிங் பெல் அடித்தாலும் ஐயோ கடன்காரன் வராங்களோ அப்படிங்கும், ஒரு ஃபோன் கால் வந்தாலே ஐயோ கடன் தான் கேட்க போகிறாங்களோங்கிற ஒரு பயம் வந்துடும். இது பயத்தோடு சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு விதமான கண்ணீர், கவலை, பெருமூச்சு, இதுலேருந்து நம்ம எப்படி தப்பிக்கலாம் அப்படிங்கிறதான ஒரு பகுதிக்கு வந் வந்துடும். இதிலேருந்து தான் ஆண்டவர் ஆண்டவர் இதிலேருந்து விடுவிக்க போகிறார். இது இந்த கடன்பார பிரச்சனைக்காக ஜெபிக்க போகிறோம்னு ஆண்டவர் எனக்கு சொன்னார். யோசுவால அழகாக சொல்லப்பட்டிருக்கு, இன்றைக்கு நீங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், நாளைக்கு உங்கள் நடுவில் அற்புதத்தை நீங்கள் காணலாம். இப்போ நம்ம இன்றைக்கு நம்மளுடைய தவறுகள், நம்மளுடைய அறியாமையினால் செய்த அந்த தவறுகளை நம்ம இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஆண்டவருடைய ரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து ஆண்டவரே மன்னியும் ஆண்டவரேன்னு சொல்லி தாழ்த்தி கெஞ்சும்போது ஆண்டவர் பரிசுத்தம் பண்ணுகிறார். பரிசுத்தம் மாத்திரமல்ல, நாளைக்கு நமக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். அது அற்புதம்னா வனாந்தரத்தில் ஒரு வழியை உண்டாக்க போகிறார். இது வரைக்கும் அந்த வழி தெரியாமல் திகைச்சு போய் இருந்த அந்த கடன் பிரச்சனைலேருந்து எப்படி என்ன செய்ய போகிறோம், எப்படி பண்ண போகிறோங்கிறதான யோசனை இருந்த அந்தான நாட்களில் இன்றைக்கு ஆண்டவர் ஒரு வழியை உண்டாக்க போகிறார். இந்த வழி இந்த ஏன்னா அவர் அனந்த ஞானமுள்ளவர், யோசனையில் பெரியவர், அந்தரங்க ஞானமுள்ளவர், ஞான ஆலோசனை உடையவர். அதனால் அவருடைய ஆலோசனை இந்த இந்த நாட்களை நமக்கு தரப்போகிறார் நிச்சயமாக நம்ம இது இந்த நாட்கள். அதனால் என்னோடு கூட இந்த கடன் பார பிரச்சனைக்காக என்னோடு கூட இணைந்து அவர் சரியான சுத்திகரிப்போடு ஆண்டவரே மன்னியும் ஆண்டவரே நீங்கள் கழுவி சுத்திகரிங்கிற ஒரு தாழ்த்துதோடு நம்ம ஜெபம் பண்ண ஜெபம் பண்ணுவோம். நிச்சயமாக ஆண்டவர் இதிலிருந்து ஆண்டவர் விடுதலை ஆக்குவார். இது மாத்திரமல்ல, உபாகம புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு, ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கும். கர்த்தர் உனக்கு ஒரு நல்ல பொக்கிஷசாலாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். ஏன்னா இது ஒரு பெரிய வாக்குத்தத்தம் ஆண்டவர் தந்திருக்கிறார் நமக்கு. இந்த வாக்குத்தத்தத்தை நீயோ கடன் கொடுப்ப, நீ கடன் வாங்க மாட்டாய். அப்போ நம்ம இதில் கடன் வாங்க மாட்டோங்கிறதான ஒரு தீர்மானத்தையும் நம்ம இனிமேல் நான் அது அனாவசியமாக நான் கடன் வாங்க மாட்டேன் ஆண்டவரே அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை நீங்கள் இருதயத்தின் ஆழத்தில் எடுங்க. எடுக்கும்போது ஆண்டவர் என்ன செய்யப்படுறாரு, கையிட்டின் வேலையெல்லாம் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். வானத்தி வானத்தின் பொக்கிஷத்தை ஆண்டவர் திறப்பார். ஏற்ற காலத்தில் தேசத்தில் ஒரு மழையை உண்டு பண்ண போகிறார். அதுதான் அதுதான் அந்த ஆசீர்வாதம். ஆண்டவருக்குண்டான வனாந்தரத்திலே வழின்னா அந்த அதுதான் ஒரு வழி. உங்கள் குடும்பத்தில் உங்கள் உங்களோட சூழ்நிலையில் ஏதோ ஒரு வழியை ஆண்டவர் காண்பிப்பார். இந்த கடன் அடைப்பதற்கு தேவையான ஒரு வழியை ஆண்டவர் காண்பிப்பார். அதனால் என்னோடு கூட ஜெபம் பண்ணுங்க. பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான அந்த வேலைக்கான நன்றி ஒரு சோதரிக்கிறோமையா, துதிக்கிறோம், தாழ்த்துகிற வெறுமையாக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோமையா. ஒரு விஷயமுடைய ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து ஆண்டவரே சோதரிக்கிறோமையா, ஆண்டவரே பரிசுத்தப்படுத்துமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே அனாவசியமான ஆண்டவரே புத்தீனமான சில செய்த காரியங்களெல்லாம் மன்னியும் ஆண்டவரே, துதிக்கிறோமையா. ஆண்டவரே நான் பொருளாசையை நினைத்து வாங்கின பொருட்களுக்காக மன்னியும் ஆண்டவரே, துதிக்கிறோமையா. என்னுடைய கண்கள் இச்சையினால் ஆண்டவரே நான் நஷ்டப்பட்டதினால் ஆண்டவரே மன்னியும் ஆண்டவரே, துதிக்கிறோமையா. ஆண்டவரே உம்மிடத்தில் உள்ள ஞானத்தை கேட்காம ஆண்டவரே நானே என்னுடைய சுயபுத்தினால் செய்த காரியத்தெல்லாம் மன்னிச்சுக்காங்க ஆண்டவரே, துதிக்கிறோமையா. ஆண்டவரே ஒரு விஷயம் ஆண்டவரே அந்த ஆண்டவரே பாவம் மன்னித்து மன்னி நிச்சயத்தை எங்களுக்கு தருமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. துதிக்கிறோம். சிலுவையின் அருகே வந்திருக்கிற ஆண்டவரே துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே இந்த சிலுவையின் ரத்தத்தினால் ஆண்டவரே சோதரிக்கிறோம் ஐயா. கழுவி சுத்திகரித்து ஆண்டவரே என்னை தூக்கி எடுக்குமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. ஆபத்து நாட்களை நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொன்ன தேவன் நீர் ஆண்டவரே. துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே ஆபத்து நாட்களை உண்மை நோக்கி கூப்பிடுகிறோம் ஆண்டவரே. எப்படியாவது விடுதலை தருமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. எப்படியாவது ஆண்டவரே சோதரிக்கிறோம் என்னை தூக்கி எடுத்து இந்த அடிமைத்தனத்தின் ஆவியிலிருந்து ஆண்டவரே நிர்மூலமாக்கி ஆண்டவரே இந்த ஆவியை நிர்மூலமாக்கி ஆண்டவரே எனக்கு ஒரு புதிய கிருபை கொடுத்து புதிய பலனை கொடுத்து புதிய ஞானத்தை கொடுத்து ஆண்டவரே எனக்கு கடனெல்லாம் அடைக்கத்தக்க தலை நிமிரச் செய்யுமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. சோதரிக்கிறோம் ஆண்டவரே. துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே இந்த அடிமைத்தனத்தின் ஆவியெல்லாம் நிர்மூலமாக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. காலா பால காலா பால காலா பால காலா பால காலா பா தூ காலா பால காலா பால காலா பால காலா பால காலா பால. இந்த அடிமைத்தனத்தின் ஆவியெல்லாம் நிர்மூலமாக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தில். இந்த கடனால் ஆண்டவரே மன உளைச்சலை உண்டு பண்ணுகிறதான ஆவியை இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக்கப்படுவதாக. காலா பால காலா. துதிக்கிறோம் ஆண்டவரே. எப்படியாவது ஆண்டவரே குடும்பத்தில் ஒரு சமாதானக்கு ஆண்டவரே சமாதானத்தை உண்டு உண்டு பண்ணுமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. துதிக்கிறோமையா. எங்கள் ஆண்டவரே எங்கள் குடும்பத்தில் இந்த கடன்பார பிரச்சனையால் மகிழ்ச்சி சந்தோஷம் கேட்கும்படியாக செய்யுமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. துதிக்கிறோமையா. பொறுப்படுத்திக் கொள்ளும் ஆண்டவரே. சோதரிக்கிறோம் ஆண்டவரே. எப்படியாவது ஆண்டவரே இதிலிருந்து தூக்கி எடுத்து ஆண்டவரே நாங்களும் தலை நிமிர்ந்து ஆண்டவரே நாங்கள் தலை நிமிர்ந்து ஆண்டவரே சந்தோஷத்தோடு நடக்கத்தக்க உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த நீர் எங்களுக்கு உதவி செய்யுமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. துதிக்கிறோமையா. பொறுப்படுத்திக் கொள்ளும் ஆண்டவரே, பொறுப்படுத்திக் கொள்ளும் ஆண்டவரே. சோதரிக்கிறோம் ஆண்டவரே. தலை குனிந்தது போதும் ஆண்டவரே. எங்களை தலை நிமிர செய்கிற தேவன் நீங்க தான் ஆண்டவரே. சோதரிக்கிறோமையா. நாங்கள் ஆண்டவரே தலை தலை குனிந்ததான நேரங்களெல்லாம் ஆண்டவரே கண்ணீரின் பாதையெல்லாம் போகும்போது ஆண்டவரே அவமானத்தாலும் ஆண்டவரே நிந்தை அவமானத்தினாலும் கூனி குறுகி போயிருக்கிறோம் ஆண்டவரே. துதிக்கிறோமையா. எப்படி ஆகுது இதிலிருந்து எடுத்து ஆண்டவரே பெரிதான விடுதலை கட்டளையிடுமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. சோதரிக்கிறோம் ஐயா. துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய நாம மகிமைப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய நாம மகிமைப்படட்டும் ஆண்டவரே. இனி ஒருபோது நாங்கள் புத்தீனமாக எந்த காரியத்தை செய்ய மாட்டோம் ஆண்டவரே. எதை செய்தாலும் உம்முடைய கேட்டுதான் ஆண்டவரே நாங்கள் செய்வோம் ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே எங்கள் சுய புத்தியில் நாங்கள் ஒருபோதும் நடக்க மாட்டோம் ஆண்டவரே. எப்படி ஆதிலிருந்து தூக்கி எடுக்குமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே இந்த அடிமைத்தனத்திலிருந்து தூக்கி எடுக்குமாறு வேண்டுகிறோம். இந்த அடிமைத்தனத்திலிருந்து தூக்கி எடுக்குமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. சோதரிக்கிறோம் ஆண்டவரே. துதிக்கிறோம் ஐயா. கிருபையுள்ளவரே எங்களுக்கு ஒரு ஞானத்தை தாங்க ஆண்டவரே. வனாந்தரத்திலே ஒரு வழியை உண்டாக்குங்க ஆண்டவரே. வனாந்தரத்திலே ஒரு வழியை உண்டாக்குங்க ஆண்டவரே. எப்படி ஆகிலும் எங்களை தூக்கி எடுக்கணுமே. எங்கள் குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தை தருமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. எங்கள் தொழிலில் ஒரு விருத்தியை தருமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. எங்கள் கையை பிரயாசத்தை ஆசீர்வதிக்குமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. துதிக்கிறோம் ஐயா.
ஏற்ற காலத்தில் மழையை வருஷிக்க பண்ணுவேன் சொன்ன தேவன் ஆண்டவரே ஒரு விசை வருஷிக்க பண்ணுமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. துதிக்கிறோம் ஐயா ஆண்டவரே, சோதரிக்கிறோம் ஆண்டவரே. சோதர ஆண்டவரே, வானத்தினுடைய பொக்கிஷ சாலை திறப்பேன்னு சொன்னீங்க ஆண்டவரே. இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி தருமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் அநேகருக்கு கடன் கொடுக்கத்தக்க ஆண்டவரே அன்பு ஆண்டவரே அன்பை தவிர வேறு எந்த கடனுக்கும் நாங்கள் நிற்காதபடிக்கு ஆண்டவரே அன்புக்கு அன்பிற்கு கடன் மாத்திரம் இருக்கும்படியாக ஆண்டவரே வேறு எந்த கடனுக்கு நாங்கள் இராதபடிக்கு ஆண்டவரே இதிலிருந்து நீங்கள் விடுவிக்குமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. சோதரிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஐயா ஆண்டவரே. மீண்டும் ஒரு முறை உம்முடைய கரத்தில் வைக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதுமா உம்முடைய கரத்தை வைக்கிறோம். நீர் ஆளுகை செய்யட்டும், நீர் ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. நாங்கள் அல்ல, எங்கள் அறிவினாலும் எங்கள் பலத்தினாலும் அல்ல ஆண்டவரே. ஆவியானவர் எங்களுக்கு ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. ஆவியானவர் எங்களுக்கு ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தின் தலைவராக நீங்கள் இருந்து வழி நடத்துமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தின் தலைவரை நீங்க நீங்கள் இருந்து வழி நடத்தி ஆண்டவரே பெரிய காரியத்தை செய்யுமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. துதிக்கிறோம் ஐயா. எப்படியா இந்த அடிமைத்தனத்திலிருந்து தூக்கி எடுத்து ஆண்டவரே தலை நிமிரச் செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே நாங்களும் சாட்சியாய் காணப்படத்தக்க நீர் உதவி செய்யுமாறு வேண்டுகிறோம் ஆண்டவரே. எங்கள் ஜெபத்தெல்லாம் கேட்டபடி நான் நன்றியோடு சோதரிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம் ஐயா. நன்றி உள்ள இருதயத்தோடு துதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் ஆண்டவரே, சோதரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே சோதரிக்கிற ஒரு விஷயம் உம்முடைய கரத்தில் வைக்கிறோம், நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும், ஆளுகை செய்யட்டும். இயேசு கிறிஸ்து மூலமாக ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த ஜெபம் நிச்சயமாக அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். நீங்களும் தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கோங்க. அநேகருக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஆண்டவர் பெரிய காரியம் செய்வார். இந்த கடன் பார பிரச்சனையிலேருந்து, இந்த அடிமைத்தனத்திலிருந்து நீங்களாக்கி தலை நிமிரச் செய்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவர் உதவி செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.